அண்ணா போங்க, சும்மா நிக்கிறீங்க, போங்க.
அட விடம்மா, பணத்தை பறி கொடுத்தவனே உதவியும் கொடுக்கட்டும். அங்க பார் பட்டிக்காட்டு வேலை எப்படி நடக்குது.
தண்ணி, ஐயோ தாகமா இருக்கே தண்ணி.
தண்ணியா?
ஆமா.
இந்தா.
இனிமேலாச்சும் யாருக்கு துரோகம் பண்ணாத.
கந்தா மொட்டை ரெடி. பாவம் இந்த மூணு பசங்களையும் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுடுமா?
மாமியார் வீடா?
ஆமா.
அது எங்க இருக்கு?
இவங்களுக்கு மாமியார் வீடு போலீஸ் ஸ்டேஷன் தானே.
ஓஹோ, இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் அதுதான் சரியான இடம்.
குத்து மூஞ்சிலே குத்து சொல்றேன்.
அக்கா, நான் சினிமாவுக்கு வர எங்க அப்பா அனுமதி கொடுத்துட்டாரு. வாங்கக்கா போலாம்.
ஐயய்ய, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு என் கூட வந்தீங்கன்னா பாக்குறவங்க என்ன கேவலமா நினைப்பாங்க. முதல்ல போய் நாகரீகமா ட்ரெஸ் பண்ணிட்டு வா. போ போ. என்ன
என்கிட்ட இந்த மாதிரி துணி இல்லக்கா.
அப்படியா? நான் தரேன், போட்டுக்கோ.
போட்டுக்கிறேன்.
பாவம் தானோ, என்னோட சினிமா பார்க்க ரொம்ப ஆசையா வந்தேன். ஆனா ஹவுஸ் ஃபுல் போட்டாங்களே.
அப்படின்னா சினிமா பார்க்கவே முடியாதா?
இன்னைக்கு முடியாது.
ஹே ஷீலா.
ஹாய் ரவி.
எங்க இப்படி படத்துக்கா?
ஆமா வந்தோம், ஹவுஸ் ஃபுல் போட்டாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? யாரும் தெரியலையா?
ஓ, உங்க பக்கத்து வீட்டு தானமா? ட்ரெஸ் பண்ண உடனே ஆளே மாறிட்டாளே. Really beautiful.
என்ன மிஸ்டர், வண்டி பாத மாறுது?
சே சே, பெண்களே இப்படித்தான், எப்ப பார்த்தாலும் சந்தேகம். அதான் ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டாச்சே, வாங்க டிரைவனுக்கு போலாம்.
ஐய, அங்கெல்லாம் ஒண்ணும் வேணாம், வாங்கக்கா வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு தானே போலாம் வா.
ஏன் நிறுத்திட்டீங்க? ரொம்ப இனிமையா இருந்தது. இந்த வாத்தியத்தோட பேர் என்னங்க?
மௌத்தா இருக்க.
மிஸ்டர் ரவி, பாவம் தானே ஆசைப்படுறா, இன்னும் கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணுங்களேன்.
ஷூர்.
ஐயா வணக்கம்.
முருகேஷ் வா வா, ரொம்ப நாளாச்சு. செல்லம்மா வா, யார் வந்திருக்கா பாரு.
நீங்களா? ஏதோ தெரியாத்தனமா பேசிட்டோம், அதுக்காக எங்களை எல்லாம் மறந்துடலாமா?
அதான் வந்துட்டுமேம்மா, பழசெல்லாம் ஏன் நினைக்கிறீங்க? இதான் என் தங்கச்சி வள்ளி.
கும்பிடுறேங்க.
நல்லதும். இவ்வளவு லட்சணமான தங்கச்சியை வீதி வீதியா பூவிக்க அனுப்பலாமா?
என்னங்க பண்றது, வயிறுன்னு ஒண்ணு இருக்க,
அதான் நீ சம்பாதிக்கிறியப்பா.
அது என் வயித்துக்கே பத்தாதே.
இல்லம்மா, நான் நாளையில இருந்து பூ வியாபாரம் பண்றது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதான் சார், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கமா. என்னம்மா தேடுற?
ஒண்ணு இல்லைங்க. அவங்க இல்லைங்களா?
ஓ, வயசுக்கு தகுந்த சிநேகிதத்தை தேடுறியா? தனம், இங்க வாமா.
தனா, இவங்கதான் முருகேஷ் தங்கச்சி.
ஆமா, என் தங்கச்சி வள்ளி. ஐயா, நானும் என் தங்கச்சியும் இன்னைக்கு உங்க வீட்டுல உங்களோட உட்கார்ந்து மூக்க பிடிக்க விருந்து சாப்பிட போறோம்.
சாப்பாடு சாப்பாடா? சரி சாப்பாடு தாராளமா சாப்பிடுங்க. இது உங்க வீடு மாதிரி
நம்ம வீடு மாதிரியா?
சரி சரி சரி, எங்க வீடு மாதிரினா அப்ப நாங்க எங்க இஷ்டமா எது வேணா செய்யலாம் இல்லையா?
செய்யலாம், தாராளமா செய்யலாம்.
அப்புறம் என்ன என்ன?
ஐயா தான் ஆர்டர் போட்டாரே, ரெடி.
ஒரு நொடி. அண்ணே, சாப்பாடு தயார்.
இதோ வந்துட்டோம் தங்கச்சி. ஐயா வாங்க.
என்னங்க இதெல்லாம்?
விருந்து சாப்பாடு, சின்ன விருந்து.
ஆமா, என்ன எது?
நீங்க ஒண்ணு இன்னைக்கு பேசக்கூடாது. விருந்து எங்களுது, சமையல் என்னது.
ஆமா, இதெல்லாம் எதுக்கு ஏன்னு கேக்குறேன்.
என்னய்யா நீங்க தெரியாத போல கேக்குறீங்க? இன்னைக்கு வந்து இந்த
அதான் அதான்
அண்ணா பிறந்த நாள், அதுக்குதான் இந்த விருந்தெல்லாம். சும்மா சந்தோஷமா எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாமேன்னு தான்.
சமையல் சாமான் எடுத்துக்கிட்டு நாங்களே உங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
நாங்க பட்டிக்காட்டுல இருந்து வந்தவங்க தான். ஆனா டவுன்ல இருக்க உங்களை விட எங்களுக்கு அண்ணாவை பத்தி ரொம்ப நல்லா தெரியும். நீங்க யாரை காட்டி வேணுமானாலும் ஏமாத்தலாம், ஆனா அண்ணாவை காட்டி மட்டும் எங்களை ஏமாத்த முடியாது. அவர் பிறந்த தேதி செப்டம்பர் பதினஞ்சு. இன்னைக்கு தேதி அக்டோபர் இருபத்தஞ்சு இந்த தேதி ஒற்றுமை தான்.
ஐயோ, சும்மா ஒரு விளையாட்டா தெரியாம மன்னிச்சிடுங்க ஐயா, மன்னிச்சிடுங்க. ஐயா, இவ்வளோ சாமர்த்தியமா இருக்கிறீங்களே, எப்படி அந்த ஐயாயிரம் ரூபாய?
அவர் என்ன விட சாமர்த்தியசாலி, அவ்வளவுதான்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சாப்பாடு ஆறுது, முதல்ல சாப்பிடுங்க மாமா.
வாங்க ஐயா. மாமாவை நல்லா கவனி. என்ன பாயசம் இன்னைக்கு?
பால் பாயசம்.
Very good.
போடு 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 போடு
போடு போடு போடு.
தனு, எங்க உங்க அண்ணனை காணோம்?
அவர் எங்கேயோ வெளியில போயிருக்காரு.
ஓஹோ.
வேணு, ஊர்வலமே நிக்குது, கவனி. இவன் என்ன நோட்டே உறிஞ்சிட்டான்?
உறிஞ்சிட்டா விட்டுருவேனா? நான் உருவிக்கிட்டே வந்துடுறேன். உரு உரு
போ. இவன் பெரிய வித்வான் தான். நோட்டை உறிஞ்சுக்கிட்டு மேல் ஸ்தாயிலே சஞ்சாரம் பண்றான், கீழ் ஸ்தாய்க்கு வரவே மாட்டான் போல் இருக்க. வேணே, இனிமே தான் பெரிய வேடிக்கை நடக்க போகுது. அடுத்த ஐட்டம் நூறு. என்னாச்சு? ஏன்?
Okay sir.
அதுதானே, நீ முழுங்கிடாத போ.
அட பாவமே, யாரோ நூறு ரூபா நோட்டை விட்டுட்டு போயிருக்காங்களே, யார் அது?
என்னது ஆச்சரியமா இருக்குதே,
என்னது ஆச்சரியமா இருக்குதே,
நோட்டே தொட மாட்டேன்றான்.
நோட்டையே தொட மாட்டேன்றான்.
ஏன் வேணும்?
ஏன் வேணும்?
என்ன வேணும்? ஏன் ஆட்டுற?
சார், இந்த பணம் உங்களுதா?
ஆமா, என் பணம் தான். இதைத்தான் தேடி நான் வந்துகிட்டு இருந்தேன். ரொம்ப நன்றி தம்பி.
யோ, நோட்டை போடு, நோட்டை போடு. ஏயா, இது ஓ நோட்டா?
அது வந்து இப்படி வந்துகிட்டு இருந்தேன், இவர் ஏதோ கேட்டாரு, ஏதோ ஞாபகத்துல என் பணம்னு சொல்லிட்டேன். நான் போயிட்டு வர்றேன்.
போயா, கோட்டும் சூட்டும் போட்டுக்கிட்டு ரோட்ல பொறுக்கிக்கிட்டு இருக்க.
ஏங்க, நீங்க தான் தவற விட்டுட்டீங்களா?
இல்லீங்க, இது உங்க நோட்டு தாங்க, நீங்க தான் தவற விட்டீங்க.
உங்க பணமா? <laughs> என் பணமா இருந்தா நான் ஏங்க பட்னி கிடக்குறேன்?
ஏங்க பட்னி கிடக்கேங்கிறீங்க? பணத்தை பார்த்த உடனே பட்டுன்னு எடுக்க வேண்டியதானே, என்ன யோசனை?
அது எப்படிங்க, யாரு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணமோ இப்ப இது காணாம எப்படி எல்லாம் துடிச்சுக்கிட்டு இருக்காங்களோ.
எங்க உங்க பணமாங்க இது?
யாரப்பா நீ?
என் பேரு கந்தங்க.
என்ன வேலை செய்யற?
என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேங்க. ஆனா இந்த ஊர்ல வேலை தாங்க கிடைக்கல.
அப்படியா? என் கூட ஆபீஸுக்கு வா வா.
ஐயோ, என்னப்பா உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது?
குளிருதுங்க.
இது ஏசி ரூமே, அப்படிதான் இருக்கும். போக போக குளிர் விட்டு போடும்.
யோ, என்ன ஒரே அடியா மிரட்டுற? நீ வேலைக்கு வந்து சேரும் போது இப்படித்தான் நடுங்குன. நான் உன்னை தெளிய வைக்கலையா? தம்பி உட்கார்.
பழக்கம் இல்லைங்க.
உன்னை உட்கார சொல்றாருப்பா, வேற ஒண்ணும் செய்ய சொல்லல.
அதத்தாங்க நானும் சொல்றேன். இதுல எல்லாம் உட்காந்து எனக்கு பழக்கம் இல்லைங்க.
சரிதான், கதை இதுல இருந்தே ஆரம்பிக்கணும் போல இருக்கு. ம் சரி வா, சும்மா வா. அதுல உன்னை எதுக்காக நான் இங்க கூட்டு வந்திருக்கேன் தெரியுமா? உனக்கு ஒரு வேலை கொடுக்க போறேன்.
என்ன சொல்றீங்க?
உனக்கு ஒரு வேலை கொடுக்க போறேன்.
சார் சார் சார், அந்த உதவி மட்டும் செஞ்சா எனக்கு மட்டும் இல்ல, எங்க குடும்பத்துக்கே விளக்கேத்தி வச்ச மாதிரி.
குடும்பமா? அப்படின்னா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு ஆகலைங்க, எங்க அப்பாவுக்கு ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, எங்க அப்பா, அம்மா, தங்கச்சி, நானு, நாலு பேருங்க.
எண்ணி பார்த்தா சொல்லணும் போல இருக்கு.
அது சரி, ஐயா உனக்கு வேலையை கொடுத்து நாளைக்கு வசதி வந்த அப்புறம் ஐயாவையே யாருன்னு கேப்பியா?
நாளைக்கு என்னங்க, நாளைக்கு இப்பவே கேக்குறேன். ஐயா யாருங்க?
அது இல்லப்பா, நாலு பேருக்கு உன்னை தெரிஞ்சு பேரும் புகழும் வந்த அப்புறம் நன்றி மறப்பியா?
என்ன சொன்னீங்க?
நன்றி மறப்பியான்னு கேட்டேன்.
நன்றி கூட நன்றினா என்னன்னு தெரியுது. நான் மனுஷன், அதுலயும் பட்டி காட்டுல பிறந்தவன். என்ன வெட்டி போட்டாலும் நன்றி மட்டும் மறக்க மாட்டேங்க.
அட நீ மறக்க மாட்டப்பா. நாளைக்கு உன் நிலைமை உன்னை மறக்க வச்சிருச்சுன்னா அந்த நேரம் பார்த்து நாலு பேர் வந்து சேருவான்.
நாலு பேர் என்னங்க, நாற்பது பேர் கூட வரலாம். வந்த மாதிரி அவங்க போகவும் செய்யலாம் இல்லைங்களா? அவங்களெல்லாம் நான் நம்புறது இல்லைங்க. நான் நம்புறதெல்லாம் என் மனசாட்சியை தாங்க. அதுதாங்க எங்க அப்பா அம்மா எனக்கு கத்துக் கொடுத்த முதல் பாடம்.
Very good, very good Kanda. இன்னையிலிருந்து உன்னை வேலைக்கு சேர்த்திருக்கேன். உனக்கு மாச சம்பளம் என்ன தெரியுமா? ஆயிரம் ரூபாய். போதுமா?
ஆயிரம் ரூபாயா? ஐயா, ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு எனக்கு யோகிதை இல்லைங்க.
அட நீ ஒண்ணு வாங்குறதுக்கு உனக்கு யோகியதை இருக்குதோ இல்லையோ, கொடுக்கறதுக்கு எங்களுக்கு யோகியதை இருக்கு. சம்மதமா இல்லையா?
அட்வான்ஸ் முன்பணம்.
அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே புரியலீங்க.
பல வயலுக்கு இப்படித்தான் சொன்னாங்க. நூறு ரூபா தாளை பார்த்த உடனே எனக்கு ஒண்ணுமே புரியலேன்னு சொன்னவன்லாம் இப்ப நான் லட்சாதிபதி பரம்பரை பாரி வள்ளல் அப்படி இப்படின்னு ஏதோ உளறான். நீ அப்படி எல்லாம் செய்ய மாட்டேன், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் உனக்கு இந்த சம்பளம்.
எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டவனுக்கு தான் சம்பளம்னு கேள்விப்பட்டிருக்கேன். புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சம்பளங்களா?
No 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 no, உனக்கு தெரியாத விஷயம் அத்தனை நீ கத்துக்கணும்.
எதை கத்துக்கணும்? எதுக்காக கத்துக்கணும்?
பாத்தியா பாத்தியா, பணம் கையில வந்த உடனே எதிர்கேள்வி போட ஆரம்பிச்சிட்டியே.
என்னங்க இந்த மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க ஐயா. நான் தெரியாம சொல்லிட்டேன் ஐயா. நான் இனிமே எதையுமே கேட்க மாட்டேன் ஐயா.
You are wrong. நாளையிலிருந்து நான் சொல்றபடி கேட்கணும்.
கேக்குறேன் குதிரை ஓட்ட கத்துக்கணுமா, இங்கிலீஷ் படிக்க கத்துக்கணுமா, கார் ஓட்ட கத்துக்கணுமா, டான்ஸ் ஆட கத்துக்கணுமா, இன்னும் என்னென்னமோ கத்துக்கணுமா. இத்தனைக்கு சேர்த்து மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் தராங்கப்பா.
இப்ப நீ சொன்னதெல்லாம் கத்துக்கிறதுக்கு அவங்களே மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா?
ஆமாப்பா.
அடாடாடாடா, அதிசயமான பட்டணம் தான்ப்பா.
என்ன இதெல்லாம் எதுக்காக கத்துக்க சொல்றாங்கன்னு நீ கேட்கலையா?
அவ்வளவுதான், உடனே வேலை கிடையாது வெளியே போ அப்படின்னு சொல்லிடுவாங்களே.
அப்படியா?
ஆமா.
ஐயோ கேட்டுடாதப்பா, நம்ம கொஞ்ச நாளா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம்ங்கிறது உனக்கு தெரியும். எதையாவது கேட்டு கிடைச்ச வேலையை விட்டுடாதப்பா.
அண்ணே ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே, நம்ம முருகேஷ் அண்ணனும் அவர் தங்கச்சி வள்ளியும் இன்னைக்கு பூரா இங்கதான் இருந்தாங்க. உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா காத்துட்டு இருந்தாங்க.
அப்படியா? இந்த சந்தோஷமான செய்தியே முதல்ல அவங்கள்ட்ட தான் சொல்லணும். அம்மா, நான் இப்பவே போய் பார்த்து வந்துடுறேன்.
இருப்பா, அவங்க அந்த வீட்டுல இல்ல, வேற புது வீட்டுக்கு போயிருக்காங்களா. ஒரு நாளைக்கு நம்ம அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிருக்காங்க.
கந்தா, அந்த வள்ளி உனக்காக என்னென்னமோ சமையல் பண்ணி வச்சிருக்கா, வா சாப்பிடலாம்.
அண்ணா ஒரு வெட்டு.
ஏ குரங்கு,
நான் ஒண்ணு குரங்கில.
யார் நீங்க? டெய்லர். ராபர்ட் டெய்லரா எலிசபெத் டெய்லரா?
Ladies and gents.
ஆள விடுங்க. ஏப்பா ரொம்ப பலகீனமா இருக்கியே, பேண்ட் தச்சு கொடுக்குற வரைக்கும் உயிரோட இருப்பியா? யோ, கிச்சு கிச்சு பண்ணாம அளவடியா?
இழு விடு இழு விடு இழு விடு விடு.
எழுதியா? பையனுக்கு மூச்சா நின்னு போயிடும் போல இருக்கு. ஆமா, டெய்லர் ஆகிறதுக்கு முன்னால ட்ரில் மாஸ்டர் இருந்தியா?
சார் வாங்க வாங்க. சார் யார்? ஷூ அளவு எடுக்கணும் சார்.
அளவு வேணையா? யோ, எனக்கு இல்லையா அங்கய்யா?
சரி சார். என்ன சார் உதைக்கிறாரு?
உதைச்சாலும் சரி உட்கார்ந்தாலும் சரி அளவு எடுத்து தான் ஆகணும். ஐயாவுடைய உத்தரவு அப்படி.
சரி சார்.
பா சா பா சா சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச நீ ஊ கல்லையரசன்.
அப்பாடா, ஒரு மாதிரியா வீட்டு பஞ்சம் தீர்ந்தது. இனி வயிற்று பாட்டுக்கு தான் ஏதாச்சும் வழி பண்ணணும்.
ஏனே அவருக்கு ஏதாவது வேலை கிடைச்சிருக்குமா?
அவர் நான் எவரு கந்தனை சொல்றியா? இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு புது பிரச்சனை எல்லாம் எடுத்துன்னு வந்து திருப்பி நீ. அவனுக்கு வேலை கிடைச்சிருந்தா தன்னால நம்ம வீடு தேடி வந்திருப்பானம்மா.
அவருக்கு தான் வீடும் தெரியாது விலாசமும் தெரியாது, எப்படின்னு வருவாரு?
ஆமாம்மா, எனக்கும் மறந்தே போச்சே.
அதனால தானே சொல்றேன், நம்ம போய் அவங்கள பார்த்துட்டு வரலான்னு.
தங்கச்சி, நம்ம வெறும் கையை வீசிக்கிட்டு எப்படிமா அவங்க வீட்டுக்கு போறது?
அப்போ அவங்க வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்றியா?
அவசியம் போகணும்னு தான்மா சொல்றேன். குறைஞ்சபட்சம் வெத்தலை பாக்கு பழம் வாங்குற அளவுக்காவது பணம் வேண்டாமா?
ஆமா, பணம் இல்ல பணம் இல்லன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருந்தா பணம் எங்க இருந்து வரும்? வெளியே போய் அலைஞ்சு முயற்சி பண்ணா தானே.
அது சரி, மெட்ராஸ்ல அலையணும்னா அதுக்கும் சில்லறை வேணும். ஆம்பளை சம்பாதிக்கல
ம், அவன் பழப்பு காரி துப்பிடும்பா.
So you can understand now. I am going to ask a question. Who is the man who knows many things?
I is man.
No, no, no. I am the man.
Sorry madam, you pardon me. Ah, but I am the man to know many things.
To know?
Correct?
Yeah.
Madam, uh, let me know the difference between bachelor and unmarried.
Yes, I will tell you the difference between unmarried man and a bachelor.
ஏயா, என்னய்யா பையன் கேள்வி எல்லாம் ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கு.
ஒண்ணு இல்லைங்க, கேள்வி கேட்டு அறிவை விருத்தி பண்ணிக்குதுங்க தம்பி.
வேற எதையாவது விருத்தி பண்ணிட போறான்.
எங்க கியரை நியூட்ரல்ல போடுங்க பாப்போம். கரெக்ட். சுவிட்ச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படிதான் ஜோரா சீரா போகணும்.
பாத்து பிரேக்க போடப்பா, ஜாயிண்ட் எல்லாம் கயந்துக்கிச்சு. ஐயோ ஐயோ, பதறாதே பதறாதே பதறாதே.
ஓட்ட வண்டி மூஞ்ச பாரு.
Hello Sheila.
Hello mister Soundar, congratulation. ஆ, ஏதோ ஜாக்பாட் அடிச்சீங்களாமே, எத்தனை ரூபா?
சிம்பிள், சும்மா அஞ்சு லட்சம் ரூபா.
Oh, She is my neighbour, Miss Dhanam.
Who is this girl? Very good name, Miss Dhanam.
என் பேர் என்ன மிச்ச தானம் இல்ல, வெறும் தனம் தான். ஏங்க என் பேரை மாத்துறீங்க?
Take it.
ஐயா, எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். வீட்டுக்கு போலாங்கா.
கொஞ்சம் இருமா, போலாம்.
போலாங்கா.
ஐயோ, உன்னோட பெரிய தொல்லையா போச்சே. நீ அங்க போய் உட்காரு, நான் இப்போ வந்துடுறேன். போ.
ஹலோ தனம், நீ எப்படி இங்க வந்த?
நானா வரல, ஷீலாக்கா தான் கூட்டிட்டு வந்தாங்க. இங்கே உட்காரு, இதோ வந்துறேன்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னும் வர காணோம். இங்க என்னென்னமோ நடக்குது.
நான் கூட எதிர்பார்க்கல. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அவங்கள வீட்டுக்குள்ளே விட்டுருக்க மாட்டேன்.
இது உங்க வீடா?
ஆமா, என் ஃப்ரெண்டு ஏதோ ஜாக்பாட் அடிச்சானா, அதுக்காக ஒரு பார்ட்டி கொடுக்க போறேன்னு இடம் கேட்டான். நானும் சரதான்னு சொன்னேன். இவங்க என்னடான்னா இவ்வளவு அக்கிரம் பண்றாங்களே.
அப்போ உங்களுக்கும் பிடிக்கலையா? சரி, நீங்களாவது என்ன வீட்டுல கொண்டு போய் விட்டுறீங்களா?
இனிமே நீ எதுக்கும் பயப்படாத. வந்தது வந்த, வா, வீட்டை பார்த்துட்டு உடனே போயிடலாம். வா தனம். வாட்ச்மேன், என் கூட வா. வா தனம், வா. கமான், வா, கமீன். பயப்படாத, இது ஆட்டோமேட்டிக் டோர், தானாவே லாக் ஆயிடும். வா, இப்ப திறக்க சொல்றேன். உட்கார் உட்கார். வாட்ச்மேன், கதவு லாக் ஆயிடுச்சு, சாவி எடுத்துட்டு வந்து தர. கொஞ்சம் தள்ளு.
போலாங்க,
கதவு திறந்த உடனே போக வேண்டியதுதானே.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத தனம்.
வாங்க வாங்க வாங்க. நடுராத்திரியில எங்க போயிருந்த? இது என்ன கோலம்? சின்ன பிள்ளைன்னு உனக்கு இடம் கொடுக்க கொடுக்க ரொம்ப துளுத்து போச்சு. எங்க போயிருந்த? என் ஆத்திரத்தை அதிகமாக்காத. எங்க போயிருந்த சொல்லு.
பேச முடியாதபடி என்கிட்ட நடிச்ச உன்னை கொலை பண்ண கூட அஞ்ச மாட்டேன். எங்க போயிருந்து சொல்லு சொல்லு சொல் சொல் சொல். என்ன திமிரு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இருப்பேன்.
பேச மாட்டேன். எங்க போயிருந்த? வாயை திறந்து சொல்லு. ஆ, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். சொல்லு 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 சொல்லு. என்னங்க இது? நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு ஊமை ஆயிட்டாளே.
ஊமையாயிட்டாளா? என்னம்மா அது, உன்னால பேச முடியலையாம்மா? அம்மா ஊமையா போயிட்டியாம்மா? அம்மா எப்பவுமே அடிக்காதப்பா இன்னைக்கு அடிச்சுட்டாங்க. என் மேல கோவத்தை.